பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி இந்த நாளிலும் கூட தம்முடைய கிருபையினால நம்மை பலப்படுத்தி திருப்தியாக்க விரும்புகிறார். 90வது சங்கீதம் 14வது வசனத்தை பாருங்கள். நாங்கள் எங்கள் வாழ்நாளெல்லாம் களி கூர்ந்து மகிழும்படி காலையில எங்களை உமது கிருபையால் திருப்தியாக்கும். இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து விடுதலையாக்கி வனாந்தரத்தில் வழிநடத்தி கொண்டு வந்த தேவனுடைய மனுஷனாகிய மோசேயுடைய ஜெபமாக இது சொல்லப்பட்டிருக்கிறது. 30 லட்சம் ஜனங்களை வழிநடத்த வேண்டும், அவர்களை தேவைகளை சந்திக்க வேண்டும், அவர்களுக்கு ஆலோசனை கொடுக்க வேண்டும். பல பொறுப்புகள், பாரமான ஒரு காரியம். அதை எல்லாவற்றையும் திறம்பட செய்வதற்கு தேவனிடத்தில் உதவியை கேட்டு மோசே ஜெபிக்கிறார். தேவனே, காலையில எங்களை உம்முடைய கிருபையினால திருப்தியாக்கும் என்பதாக. படிப்பினால, பணத்தினால, ஞானத்தினால வருகிற திருப்தி கிடையாது. நல்லா ஒரு சாப்பாடு சாப்பிட்டுட்டாக்கா வரக்கூடிய வயிற்றுக்கு உண்டாகக்கூடிய திருப்தி இது கிடையாது. மாறாக தேவன் தம்முடைய ஜனங்களுடைய ஆத்துமாவை தம்முடைய கிருபையினால திருப்தியாக்கக்கூடிய தேவனாய் இருக்கிறார். ஏன்னா அந்த நாள் முழுவதும் நம்ம கிளம்பி பல வேலைகள் செய்யும்படிக்காக புறப்பட்டு போய்விடுகிறோம். படிக்கிற வேலைகள், வேலைக்கு போகிறோம், அல்லது வியாபாரத்துக்கு, தொழிலுக்கு, ஊழியத்திற்கு என்று சொல்லிட்டு நம்ம பல காரியங்களுக்கு போயிட்டு வருகிறோம். ஆனால் நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னாக்கா பல நேரத்தில் வீட்டுக்கு வரும் பொழுது அதில் அன்றைக்கி நீங்கள் செய்து விட்டு வந்த அந்த காரியத்தை குறித்து உங்களுக்கே ஒரு பெரிய திருப்தி இல்லாமல் பல நேரத்தில் இருக்கும், ஒரு நிறைவு இல்லாமல் இருக்கும். அல்லது ஒரு கம்பெனியில் போயிட்டு வேலை செய்துட்டு வந்தீங்கன்னு சொன்னாக்கா முதலாளியை உங்களால் திருப்தியாக்க முடியாது. ஏன்னா எவ்வளோ தான் உழைச்சாலும், எவ்வளோ தான் பிரயாசப்பட்டாலும், எவ்வளோ தான் பணத்தை சம்பாதித்தாலும் அதனால் பெருசாக ஒரு திருப்தி உண்டாகி விடுகிறது கிடையாது. இன்னும் அது திறமையாக நம்ம செய்திருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு உங்களையே நொந்து கொண்டு இருக்கிறதையும் நீங்கள் பார்க்க முடியும். ஒரு சிலருக்கு ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் இருக்கிறதே போதாது. ஏன்னா அன்றைக்கி செய்ய வேண்டிய வேலைகள் அவ்வளவு இருக்கும். இரவு வந்து தூங்கும்பொழுது கூட அதை வேலையை செய்யலை, இதை செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த தூக்கம் கூட நிம்மதி இல்லாமல் போய்விடுகிறது. அதனால தான் மோசே அவர் ஜெபிக்கிறார், காலையில் எங்களை உம்முடைய கிருபையினால் திருப்தியாக்கும் என்று சொல்லிட்டு. அப்போ அந்த அதிகாலை நேரத்தில் தேவனை தேடுவதற்கு நம்மை அர்ப்பணித்து கொள்ள வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அதிகாலையில் தான் மன்னா பொழியும். மன்னாவை எடுத்துக்கொண்டு வருவதற்கான ஏற்ற சமயம் அந்த அதிகாலை நேரம்தான். வெயில் ஏறிவிட்டாக்கா அது கரைந்து போய்விடும் என்பதாக. அதே போல தான் இன்றைக்கு ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளுக்கு அதிகாலையில் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஜெபத்தினால அவரை தேடுகிறதற்கு அடையாளமாக அது இருக்கிறது. நம் ஜெப நேரத்தில், அந்த அதிகாலை நேரத்தில் அவரை துதித்து, அவரை மகிமைப்படுத்தி, நன்றி சொல்லி, அந்த நாளை ஒப்பு கொடுத்து ஜெபித்து, தேவனுடைய வசனத்தை வாசித்து விட்டு அப்படியாக நம்ம புறப்பட்டு செல்லும் பொழுது தேவனுடைய கிருபை நம்ம மேலே இறங்கி இருக்கிறதை நீங்கள் அனுபவிக்க முடியும். அந்த கிருபை குறைந்தது ஒரு 4 வழிகளில் நம்ம மேலே இறங்கி வருகிறதாக வேதம் சொல்லுகிறது. தகுதி இல்லாதவனுக்கு தேவன் பாராட்டுகிற தயவுகள் தான் அந்த கிருபை. அப்போ அதில் முதலாவதாக கல்வாரி சிலுவையில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்தி மரித்து உயிர்த்தெழுந்து அவர் சம்பாதித்த அத்தனை ஆசீர்வாதங்களையும் தேவன் இலவசமாய் அவரை விசுவாசிக்கிறவர்களுக்கு கொடுக்கிறார் இல்லையா? அதுதான் அந்த கிருபை. தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகள் என்று சொல்லி வேதம் அழைக்கிறது. அப்போ அந்த காலை நேரத்தில் ஜெபத்தில் நம்ம வரும்பொழுது அவர் நம்முடைய பாவங்களை எல்லாம் மன்னித்ததற்காக நம்ம நன்றி சொல்லுகிறோம். அவரால் அன்பு கூறப்படுகிற பிள்ளைகளாக இருக்கிறோம். அவரோடு நம்ம ஐக்கியப்பட்டிருக்கிற ஜனங்களாக நம்ம இருக்கிறோம். என்னை தம்முடைய இரத்தத்தினால் கழுவி நீதிமானாக ஆக்கியிருக்கிறார். என்னை விட்டு எந்த சூழ்நிலையும் எடுபடாத மெய்யான சமாதானத்தை அவர் எனக்கு கொடுத்திருக்கிறார். தேவன் எனக்கு துணை நிற்கிறார் அப்படிங்கிறதையெல்லாம் அந்த ஜெபத்தில் அதையெல்லாம் நாம் நினைவு கூர்ந்து தேவனுக்கு நன்றி சொல்லிவிட்டு புறப்படுகிறோம் பாருங்க. அது பெரிய கிருபையை எனக்குள்ளாக கொண்டு வந்து விடுகிறது. அந்த நாள் முழுவதும் ஒரு வெற்றியான ஒரு சிந்தையோடு நீங்கள் நடக்கிறத பார்க்க முடியும். ரெண்டாவதாக, மனுஷருடைய கண்களில் தயவை உண்டு பண்ணி விடுகிறது தேவனுடைய கிருபை. மனுஷருடைய தயவுன்னு சொல்லி சொன்னாலும் அது தேவன் தான் மனுஷர்கள் கண்களில் நமக்கு தயவை உண்டு பண்ணும்படிக்காக செய்கிறார். கூட வேலை செய்கிறவங்க அல்லது மேல அதிகாரிகள், முதலாளிகள், அவர்களுடைய கண்களில் தயவு கிடைக்கும்படிக்காக ஒரு விசேஷித்த கிருபையை தேவன் நம்ம மேலே வைத்து விடுகிறார். அது மாத்திரமல்லாமல் மூன்றாவதாக நம்முடைய பலவீனத்தில் தேவன் நமக்கு கொடுக்கிற பலனை தான் வேதம் கிருபை என்று சொல்லிட்டு அழைக்கிறது. சரீர பலவீனமாக இருக்கலாம், அந்த நாள் முழுவதும் செய்ய வேண்டிய காரியங்களுக்கு தேவையான பலனை அது நமக்கு உண்டு பண்ணுகிறது. அல்லது ஆத்துமாவில் மனதில் சோர்வுகள், நம்முடைய ஜென்ம சுபாவங்கள் எழும்பி அதனால் உண்டாகக்கூடிய மன சோர்வுகள், இதெல்லாம் உங்களை தாக்கி விடாதபடிக்கு தேவனுடைய பலன், தேவனுடைய கிருபை நம்மை தாங்குகிறது. சாத்தான் விரித்து வைத்திருக்கக்கூடிய அந்த பாவ வலைகள், துஷ்ட மனுஷர்கள், கெட்ட மனுஷர்கள், அப்படியான அவர்களுடைய பாவ வலைகளில் விழுந்து விடாதபடிக்கு தேவனுடைய கிருபை தான் என்னை பலப்படுத்தி அந்த வலைகளில் விழாதபடிக்கு காத்து கொள்ளுகிறது. நான்காவதாக, அன்னைக்கு செய்ய போகிற வேலை, படிக்க போகிற படிப்பு, இல்லை ஊழியத்துக்கு போகிறோம் அல்லது மற்றவர்களை சந்திக்க போகிறோம், அதையெல்லாம் திறம்பட செய்வதற்கு நமக்கு உண்டாயிருக்கக்கூடிய ஆற்றல், திறமை, தாளந்து, இதையெல்லாம் தான் வேதம் கிருபை என்று சொல்லி அழைக்கிறது. அப்போ அந்த கிருபையை நான் கேட்கும் பொழுது தேவன் அதுக்கு தேவையான ஒரு சாதுரியத்தை, ஒரு ஞானத்தை, செய்ய வேண்டிய காரியத்தை ஒரு திறம்பட நம்ம செய்ய, படிப்பு காரியங்களில் கவன சிந்தையோடு பாடங்களை படிக்க, ஊழியத்தை செய்வதற்கு தேவையான ஒரு திறமை, தாளந்து, அபிஷேகம், ஞானம், அதையெல்லாம் தேவன் அந்த காலை நேரத்தில் கிருபையாக நமக்கு கொடுத்து விடுகிறார். வாழ்நாளெல்லாம் நம்ம கர்த்தருக்குள்ளாக மகிழ்ந்து களி கூர்ந்து திருப்தி உள்ளவர்களாக நம்மை ஆக்கிவிடும் தேவனுடைய கிருபை. அப்போ அந்த நாள் முடிவில் நீங்கள் வருவீங்க, எல்லாவற்றையும் செய்து முடித்து விட்டுட்டு இருப்பீங்கன்னு சொல்லிட்டு அர்த்தம் கிடையாது.
தேவன் எனக்கு அளித்த கிருபையின்படி இன்றைய நாளில் அவருக்கு சித்தமானதை எல்லாம் செய்ய அவருக்கு பலனை கொடுத்தார் அப்படிங்கிற ஒரு திருப்தி உங்களுக்குள்ளாக இருக்கும். ஒரு சில காரியங்களை முடிச்சிருப்பீங்க, ஒரு சில காரியங்களை முடிக்காமல் இருப்பீங்க, ஒரு சில காரியங்களில் ஒரு தவறு கூட செய்திருக்கலாம். ஆகையினால நீங்கள் இருதயத்தில் குத்தப்பட்டு வேதனையாக நீங்கள் போய்விட மாட்டீங்க. நீங்கள் சொல்லுவீங்க, அடுத்த முறை இதை இன்னும் கொஞ்சம் நல்லா செய்ய தேவன் என்னை பலப்படுத்துவார், அவருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாமும் தேவனுடைய கிருபையை சார்ந்து கொண்டு இருக்கிறபடினால அவரே நமக்கு திருப்தி அளித்து நம்மை நடத்தி விடுவார். அர்ப்பணித்து ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, நாங்கள் அந்த அதிகாலை நேரத்தில் உம்மை தேட, உம்மை துதித்து உம்முடைய வசனத்தை தியானிக்க, உம்முடைய கிருபையை கேட்டு பெற்றுக்கொள்ள எங்களை நாங்கள் அர்ப்பணித்துக் கொள்கிறோம் கர்த்தாவே. நாங்கள் வாழ்நாளெல்லாம் களி கூர்ந்து மகிழும்படிக்கு காலையில் உம்முடைய கிருபையினால் எங்களை திருப்தியாக்குவீராக. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.